சகை முஸ்லிம்ல இருக்குது சொர்க்கத்துக்கு கடைசியாக போறால் அவர் யாரு பாவத்தில மூழ்கி இருந்தவர் நன்மையே செய்யாதவர் களிமா சொல்லி இருந்தார் ஆனால் பாவத்தில மூழ்கி இருந்தவர் ஒரு சுஜோது கூட செய்யாதவர் இவரை நரக நெருப்பில போட்டு சுட்டு இவர் கறிபோலாகி பார்த்தார் அடுப்பு கரிகிது இது போல பஹ்மன் கரியாக மாரிப்பான் அல்லாஹ் அவர் நரகத்தில் இந்த வெளியில் எடுத்து ஜீவ நதி என்ற ஆறு இருக்குது நஹ்ருல் ஹயாத் முஸ்லிம் ஷரீஃப்ல ரிவாயத் அதுல போட்டு அவரோட பாடி எல்லாம் வளந்துரும் இப்ப சொல்ற சொர்க்கத்துக்குள்ள போவண்டு ஓண்ட எடுத்தபடி இவர் சொல்வாரே யா அல்லாஹ் சொர்க்கம் ஃபுல் ஆயிக்கே எங்களுக்கு இடம் இல்ல போலிக்கு லாஸ்டுக்கு இல்லையா நாங்க வந்தி சொர்க்கம் நிறைஞ்சு பேத்திருக்குது எங்களுக்கு இடம் இல்லையா அல்ல அல்ல சொன்ன இங்க இடம் இல்லையா கதை உனக்கு எவ்வளவு இடம் வச்சிருக்கிற தெரியுமா உலகம் போல பத்து மடங்கு சாய்ந்த மருது போல பத்து மடங்கோ கல்முனை போல பத்து மடங்கோ இல்ல உலகம் போல பத்து மடங்கு உனக்குள்ளடம் கடைசியா போற சொர்க்கவாதி முஸ்லிம் வாங்கினாசர் போட்டு பாம்பு பொந்து ஒரு பக்கத்தில் பக்கத்தில் புலு இன்னொரு பக்கத்துல பழைய சாமான்கள் இன்னொரு பக்கத்துல இது போல அவிந்தி துருவாட வீசக்கூடிய காணிகளோட சொர்க்கத்துல ரசுல்லாசம் சொல்றாங்க துர்வா போஹா மிஸ் குன் அக சுவர்க்கத்தினுடைய நிலவே கீழ இருக்கிற மண்ணே நறுமணம் கவளம் கஸ்தூரினா அங்குள்ள நிலமே கஸ்தூரிதான் சேரு காடெல்லாம் அங்க பாக்கிறாங்க உலகம் போல பத்து மணங்கு ஒவ்வொரு ஆளுக்கு தாராம் இங்கதான் ரூம் இருக்குது இங்கதான் குடிசையில வாழ்றாரு இங்கதான் வீட்டில வாழ்றாரு பெரிய பணக்காரன் மாளிகையில வாழ்றாரு அரசர்கள் மன்னர்கள் கோடீஸ்வரர்கள் மாளிகையில வாழ்றாங்க சொர்க்கத்துல வீடு குடிசை இந்த பேச்சையில குடிசை வச்சிருக்க அது ஓய்வெடுக்க சொர்க்கத்தில் உள்ள அவ்வளவு பேருக்கும் அல்ல பலஸ்தான் கட்டிக்கிறான் மாளிகை எல்லாருக்கும் மாளிகை செங்கல்லாலேயும் அல்ல ஒரு கல்லு தங்கம் இன்னொரு கல்லு வள்ளி எடையில போட்டு இருக்கிறது இடையில வச்சிருக்கிறது கஸ்தூரி கலவை கட்டி சஹாபாக்கள் துனியாவில் வாழும் போது சஹாபாக்கள் போக போகிற சுவர்க்கத்தை ரசூருல்லா பார்த்துட்டு வந்தாங்க அப்ப எவ்வளவு கரண்டி அது அங்கு கிடைக்கும் காணியில் யாருக்கும் பங்கு இல்லை அங்கு கிடைக்கும் காணியில் அனந்திர சொத்து உரிமை இல்லை நீங்களே பாவிக்க போறீங்க அனந்திரம் மௌத் அங்குள்ள மாளிகை உங்களுக்கு மட்டும்தான் இன்னொருத்தருக்கு அதில் உரிமை இல்லை சொன்னாங்க இரவில நான் போய் கொண்டிருந்தேன் அப்படி ஒரு மாளிகை தெரிஞ்சிச்சு அதோட அழகு எப்படி என்றாங்க வெள்ளையாக இல்லையா எவனோ கட்டினோம் எப்பவும் இடிய போகுது வெள்ளையாக பாக்குறாங்க மேகம் போல எட்டி பாக்குறாங்க ஒரு ஆறு ஓடுது உலு செய்து கொண்டிருக்கிறான்

அடுத்த நாள் காலையில ரசூல்லா மஜிலிசுல சொல்றாங்க உமர் சொர்க்கத்தை பார்த்துட்டு வந்த எவ்வளவு குளிந்திக்கும் உங்களுக்கு நாங்க அடுத்தது ஏற போற இடம் அது அடுத்த வீடு எட யார சூழல்லா ஏன் வெளியால பாத்துட்டு வந்தீங்க உள்ள போய் பார்த்துட்டு வந்திருக்கலாமே அது உமர் கேக்குறாங்க சொன்னா யார சூழல்லா சொன்னா உமர் அப்படியே ஒரு யோசனை வந்ததுதான் உள்ள போய் திரு பாபம் இருந்தாலும் நான் இல்லாத நேரம் இந்த வீட்டுக்குள்ள ஏன் போனீங்க என்று உங்கட ரோஷம் வெளிப்படுமோன்னு நான் பயந்தே அதால வந்துட்டேன் நான் அதரதுமர்க்க கேக்குறா அலைகாஹாரோ யா ரசூலல்லாஹ் நீங்க போனால் நான் ரோஷம் படுறேன்யா அழுதி தரது கானியும் தயார் சொர்க்கமும் தயார் எல்லர்க்கதராதே தயார் ஆக குறைஞ்ச சுருக்கவாதிக்கு ரெண்டு ஹூர்லிங்கள் இருக்கிறாங்க ரெண்டு மனப்பெண்கள் அதிகமான சொர்க்கவாதிகளுக்கு எழுபது பேர் வச்சிருப்பாங்க நாங்க யோசிப்போம் இங்க என்ன பெரிய பதிர் யுத்தம் தானே இப்போ ரெண்டு பேர் இருந்தா அங்க அப்படி யோசிக்கவே இடம் இல்லை துனியாவில் உள்ள பெண்ணும் சந்தோஷமாக இருப்பாங்க ஏன் சண்டை ஏன் வருகுது பொறாம வரதால சண்டே ஏ வருது கபடம் வரதால சொர்க்கத்துக்கு போக முதல்ல உள்ளங்களை துப்புரவு பண்ணுவோம் அதில உள்ள பொறாமை வஞ்சகம் இந்த தன்மை எல்லாம் களைத்து எடுத்து தான் சொர்க்கத்துக்கு வருவோம் யாருக்கும் யாருடைய கோபம் இருக்காங்க வனஸனா மாफी சுதுரஹிம் மின் கில் அவங்க உள்ளத் தெரிக்கிற பொறாமை உருவி எடுத்துட்டு எவ்வளவு சந்தோஷமா ஒரு சண்டை இல்லை சொர்க்கத்துக்குள்ள போய் இறங்குற நேரம் அந்த மாளிகையின் வாசலில் சுவர்க்கத்து பெண்கள் இவர்களை எதிர்பார்த்து பார்த்திருப்பாங்களா சொல்லு அல்லாஹ சொல்றான் அந்த பெண்களை படைச்சிருக்கிறதே ஒரு விசேட அவங்க எப்பவுமே குமரிகளாகத்தான் இருப்பாங்க இளம் வயது குமரிகளாக இருப்பாங்க வயசு போரலவங்க அவர்களுடைய உடல் உறுப்புகளால் எந்த துருவாடை வீசும் வசுக்களும் வராது அல்லாஹ் அவங்க கண்களை ஒரு தனியான அழகு ஒடுங்கினது போல இருக்கும் இன்றைக்கு ஒருத்தர் கல்யாணம் பண்றதாக இருந்தா அந்த வாலிபர்கள் ரொம்ப பயத்தோடு தான் கல்யாணம் பண்றாங்க உள்ளால இவள் யாரோட தொடர்பு தெரியாது எத்தனை பேரோட போன்ல தொடர்பு வச்சிருக்கிறாளோ வாப்ப வலியுள்ளான்னு சொல்றாரு இவள் அபூஜர்கள மனதாக நிக்கிறாளோ என்று பயத்தோடு தான் நிக்காக செய்றவங்க செய்யறாங்க முன்னால ஒரு மனிதனும் தொட்டதில்லும் தொட்டதில்ல மனிதனும் தொட்டதில்லை உங்களுக்கு தான் இன்னைக்கு ஒரு செல்வந்தர் அவரது மனைவிய அழகாக உடுப்பாட்டி அழகு பார்க்கிறார் எவ்வளவு கொடுப்பு வாங்குவாரு ஒரு அம்பதனாயிரத்துக்கு கொடுப்பாங்க வாரா அதுக்கு பெரிய காசிக்காரனை கோன ஒரு பத்தாயிரத்துக்கு வாங்குவாரா ஐயாயிரத்துக்கு வாங்குவாரா செஞ்சு சொன்னாங்க அல்லாஹ எங்களுக்கு எப்படி உடுப்பாட்டி கொடுக்கிறாருன்றா தலையில போடுற முந்தான இருக்குதே உலகம் உலகத்துள்ள வஸ்துக்களை விட சிறந்த வல நேபுமின துனியா வமாஃபிஹா சஹில் முகாதேவாயத் அவளோட தலையில போட்டிருக்கிற அந்த முக்காடு இது உலக முலகத்துள்ள வஸ்துக்களை விட சிறந்தது அசுல் தான் சொன்னாங்க அவள் எட்டி பார்த்தா உலகத்தில் அப்படி ஒரு பகுதி வெளிச்சத்துல வந்துடுவான் சூரியனை மறைச்சிருவான் இப்படியான ஆக விலை உயர்ந்த பட்டுப்பிடுவையால் அவர்களுக்கு ஆடை தயாராக இருக்கிறது ஒரு எழுபது உடைகள் அந்த உடைகளின் ஊடாக காலில் உள்ள முள்ளுக்குள்ள இருக்கும் அந்த மரபோன பாப்பாங்க கண்ணாடி போடாக்க கற்பனையில படாது மனுஷன் ரப்பு அவள ஏற்பாடு அவனுக்கு தான் ரபு கடைசியாக சொர்க்கவாதிகளோட பேசுறது என்ன தெரியுமா அல்ல கேப்பான் உங்களுக்கு நான் தந்ததுல திருப்தியான்னு கேப்பான தந்துட்டாய் திருப்தி படாம என்ன இருக்கிறான் இவ்வளவு தந்துட்டா சொல்ல அதை விட உண்ட தரவானா

இந்த நாளையும் பொருளை சொல்லித்தான் ரிசப்ஷன்ல அந்த இஸ்டக் இடத்தில் நின்றை இவரை வரவேற்பாங்க இந்நலகொமன் தயோ பலா தவோத்து அமதா வாழவே வருகிறீர்கள் இனி மௌத்தாகவே மாட்டீங்க இந்நலக்குமன் தசே பல தஸ்குரு அமதா நீங்கள் எப்போதும் ஆரோக்கியவான்கள் உங்களுக்கு இனி நோயே வராது சுகரும் இல்ல கன்சரும் இல்ல கொலஸ்ட்ரோலும் இல்ல தலை சுத்துறதும் இல்ல தடிமனும் இல்ல காய்ச்சலும் இல்ல சொர்க்கத்தில் நல்லதை கைவிட்டு சாப்பிடலும் ஏன் நோயே இல்ல நீங்க சந்தோஷமாகவே இருங்க உங்களுக்கு கவலையே இல்ல வாலிபனாகவே இருப்பீங்க வயோதிபம் வராது சொல்லி தான் உள்ள கூட்டிட்டு போவாங்க ஆக சாதாரண சொர்க்கம் எப்படி இருக்கும் அதுக்குள்ள எழுபது ரூம் இருக்கும் இன்னைக்கு அஞ்சு ரூம் வச்சாலே வாயால பாக்குறான் அஞ்சு ரூம் அல்ல இவங்களை கட்டிருக்கிற எழுபது ரூம் ஒரு ரூமோட சைஸ் என்ன தெரியுமா ஒரு ரூமில் எழுபது கட்டில் ஒரு கட்டில் நீளம் ஆரடி அல்ல மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போற தூரம் இருபது கிலோமீட்டர் பஸ் போற ரூட்ல பார்த்தா இருபது கிலோமீட்டர் தூரம் உள்ள கட்டில்கள் எழுபது போட்டு எழுபது ரூம் அந்த நீங்க இதுதான் உங்களுக்கு ரப்பு கட்டி இருக்கிற மாளிகை அதில் உள்ள பெட்ஷீட்டுகள் எல்லாம் மிக பெருமதியான மிக பெருமதியான அந்த பட்டாலான பெட்ஷீட் போட்டு இருக்கு புருஷ் கண்ணியமா நல்லா அவருடைய நல்ல யாருக்கிறேன் ரொம்ப இவ்வளவு தான்